கண்ணன் ஒரு கை குழந்தை. கண்ணன் எங்களுக்கு கை குழந்தை. இயேசு எங்களின் பங்காளி மகன். முருகனோ எங்களின் முப்பாட்டன். ஆடை மாறியது, ஆலயம் மாறியது, ஏன் அப்பா அம்மா பெயர் கூட மாறியது. ஆனால் எங்கள் தாயின் கலாச்சாரம் இன்னும் மாறவில்லை. வேதம் மாறியது, வேஷங்கள் மாறியது, வேர்கள் மாறவில்லை. தொப்பி அணிந்தோம், சிலுவை அணிந்தோம், ஆனாலும் சிவன் கோயில் வழியாகத்தான் இன்னும் நாங்கள் நடந்து செல்கிறோம். சாதி என்னும் சாக்கடை நீரை எங்கள் மீது தெளித்தீர்கள். நாங்கள் சமத்துவத்தை தேடிச் சென்றோம். எல்லா தேசமும் மக்களை நல்வழிப்படுத்தவே ஆட்சி செய்கிறான், அரசியல் நடத்துகிறான். ஆனால் நீங்கள் மட்டும்தான் சாதி மதங்களை வைத்து ஆட்சி நடத்துகின்றீர்கள். அதை வைத்து மக்களை ஆட்டி படைக்கின்றீர்கள். அன்பே சிவம், மற்றவையெல்லாம் சவம். ஆமாம், மற்றவையெல்லாம் சவம்.